Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல தொடக்க நிலை பகுதி பாகம் ஒன்று பயிற்சி பதினாறு, அதனுடைய செகண்ட் லெவல் ஸ்பீடு இப்போ வருது. மிஸ் பண்ணாம எழுதிடுங்க.
தொடக்க நிலை பகுதி பாகம் ஒன்று.
Increasing speed.
பயிற்சி எண் பதினாறு. நமது இந்தியாவில், அதிலும் சிறப்பாக தமிழகத்தில் இன்றைய தினம் கூட்டுறவு வர்த்தகத்துறையில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சி மிகவும் அதிகம் என்று நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் கூட்டுறவுச் சங்கங்கள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்ல, நியாய விலைக் கடைகள் மூலம் அத்தியாவசிய உணவுப் பொருள்கள் ஜனங்கள் எல்லோருக்கும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கூட்டுறவு ஸ்தாபனம் மூலம் வீடு கட்ட பொதுமக்களுக்கு கடன் வழங்கப்படுகிறது. பொதுவாக இவையெல்லாம் ஒட்டுமொத்தமாக திறம்பட பணியாற்றினால்தான் பொதுமக்களுக்கு பயனுண்டு. இவற்றால் அதிக நன்மை நாட்டுக்கு ஏற்பட வேண்டுமானால் பொதுமக்களும் வேண்டிய மட்டும் இவற்றை நன்கு ஆதரித்து வர வேண்டும் என்பது அவசியமாகும். ஜனங்களுக்கு பல வகையிலும் சேவை செய்து வருகிற ஸ்தாபனம் ஒன்று உண்டு என்றால் அது கூட்டுறவு ஸ்தாபனம்தான். இதனை எதிர்த்து யாரும் வெளிப்படையாக எதுவும் சொல்லாவிட்டாலும் சிலரது ராஜதந்திர நடவடிக்கை இவற்றுக்கு குந்தகம் ஏற்படுத்தி வருகிறது.
வர்த்தக ரீதியில் இந்த ஸ்தாபனங்கள் நட்டம் அடையாதிருக்க ஊழல் குற்றச்சாட்டுக்கு இடம் அளிக்க வேண்டாம். உறுப்பினர்கள் தாம் பெற்ற கடனை உரிய காலத்தில் திருப்பிச் செலுத்த வேண்டும். அப்போதுதான் அவற்றினால் தொடர்ந்து பயன் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும். நாட்டு மக்களிடையே ஒட்டுறவை ஏற்படுத்தும் கூட்டுறவுச் சங்கங்களை பொதுமக்களே ஆங்காங்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு அரசாங்கமும் உறுதுணையாக இருக்கும் என வர்த்தகர்கள் சபை கூட்டம் ஒன்றில் கரகோஷத்திடையே தமிழக கூட்டுறவுத்துறை மந்திரி பேசினார்.